நீங்க பாத்துட்டு இருக்க கென்னி அப்படிங்கிற பொண்ணு எப்பவும் போல அவளோட ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா கிட்ட நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. அப்ப அவங்க அம்மா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வராததுனால தன்னோட அம்மா என் மேல ரொம்பவே கோவமா இருக்காங்கன்னு அவளும் ஃபீல் பண்ணிக்கிட்டே அவளோட ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அவளுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா ரொம்ப நாளாவே Cancer நோயால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க பொண்ணுக்கு தெரியவே தெரியாது. இவங்களும் டாக்டர் கிட்ட போய் செக் பண்றாங்க. அப்பதான் அந்த டாக்டரே சொல்றாங்க, நீங்க இன்னும் 10 நாள் தான் உயிரோட இருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்க இறந்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம கடைசியா வாழ போற அந்த 10 நாளையுமே தன்னோட பொண்ணோட செலவழிக்கலாம் அப்படின்னு கென்னி கூட தாங்க அந்த 10 நாளையுமே அவங்க செலவழிக்கிறாங்க. கென்னிக்கு பிடிச்ச எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறாங்க. அவளுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. கென்னி அவங்க அம்மாவோட ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. இப்படியே கொஞ்சம் நாட்களும் போகுதுங்க. கடைசியா அந்த டாக்டர் சொன்ன மாதிரி அந்த 10வது நாளும் வருது. அன்னைக்கு தான் கென்னியோட ஸ்கூல்ல ஆனுவல் டே ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. தன்னோட பொண்ணு டான்ஸ் ஆடுறதை பாக்குறதுக்காக அவங்க போயிருக்காங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பார்வை மங்க ஆரம்பிச்சு அந்த டாக்டர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துல இவங்க இறந்தும் போயிடுறாங்க. கென்னிக்காக அவங்க அம்மா மட்டும்தாங்க இருந்தாங்க. இப்போ அவங்க அம்மாவும் இல்லாதனால கென்னியோட வாழ்க்கையே கேள்விக்குறியா போச்சுங்க.